Welcome to Harishhome channel. நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஃப்ரூட் ஜாம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. வீட்டிலேயே செஞ்சது ஹோம்மேட் ஜாம்னால் நம்ம ரெண்டு வாரம் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருந்துச்சு. நான் இன்றைக்கி எடுத்த ஃப்ரூட் பார்த்திங்கன்னா ஃப்ளிம்ஸ் பழம் தான் எடுத்திருந்தேன். நீங்கள் எந்த ஃப்ரூட்டாக இருந்தாலும் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாகவே இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு நாலு பிளிம்ஸ் பழம் தான் நான் எடுத்திருக்கேங்க. நான் இதுக்கு கம்மியான மெத்தடில் தான் சொல்கிறேன். உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் அதிகமாகவே செஞ்சுக்கலாம். அரை கப் சுகர் சேர்த்துருக்கேன். அரை கப் வாட்டர் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. இது பார்த்திங்கன்னா நான் நாட்டு சக்கரை தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஒயிட் சுகர் வேணாலும் சேர்த்திக்கலாம். இப்போ பழத்தை கட் பண்ணி பிளெண்ட் பண்ணி எடுத்துருங்க. தண்ணி சேர்க்காம பிளெண்ட் பண்ணி எடுங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்க இந்த ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே கொதிக்க ஆரம்பிச்சிடும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து கட் பண்ணி வச்சுருக்க அந்த பழச்சாறை வந்து உள்ளே சேர்த்திருங்க. உள்ளே சேர்த்தி நல்லா ஒன்றன் பின்னாக கலந்து விட்டுட்டு வாங்க. அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் நேரம் கழிச்சு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. பபிள்ஸ்லாம் இந்த கொதிக்கிற ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு வந்து சூப்பராகவே இருக்குங்க. அதேமாதிரி மணமும் சூப்பராகவே இருக்கும். இதுக்கு நம்ம ரெண்டே பொருள் தாங்க, வீட்டிலேயே ஜாம் ரெடி ஆயிரும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஜாம் வந்து சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி ரெடி ஆயிடுச்சுன்னு பார்க்கறக்கு நீங்கள் ஒரு பிளேட்டில் ஒரு ரெண்டு சொட்டு விட்டு சுற்றி விட்டிங்கன்னா கீழே விழுகாமல் இருந்தால் ஜாம் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து நான் ப்ரெட்டில் அப்ளை பண்ணி கட் பண்ணி சாப்பிட்டு பார்த்தேங்க. ரொம்பவே டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாகவும் இருந்தது. இது ஃப்ரிட்ஜில் ரெண்டு வாரம் வச்சு ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.